வணக்கம் மக்களே, மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் சங்கத்தின் M T S நட்சத்திர நொடிகள் நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இணைஞ்சிருக்காங்க. ஜெம் நிறுவனத்தின் நம்மளோட ஸ்பெஷல் டாக்டர் பழனிவேலு ஐயா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்காக.
நான் நீங்கள் சூப்பர் இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி நான் டாக்டர் பழனிவேலு. கோயம்புத்தூர் மற்றும் தமிழ்நாட்டில் ஜெம் குரூப்ஸ் ஆஃப் ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. ஜெம்ங்களுடைய ஹாஸ்பிட்டலுடைய குரூப்னுடைய தலைவர். ஆனால் என்னை தலைவருங்கிறத விட கேஸ்ட்ராலஜி ஸ்பெஷலிஸ்ட்னு சொன்னால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட கே கேஸ்ட்ரோக்குன்னு ஆரம்பிக்கப்பட்ட ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஜெம் தான் குரூப்பில். அந்த ஜெம்ங்கிற பேர் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி மெடிக்கல்ங்கிறதோட சுருக்கமான ஃபார்ம் தான் வச்சிருக்கோம்.
ஓகே, சுத்தம் தான் ஜெம்.
நம்ம ஊரில் வந்து கேஸ்ட்ராலஜி டிசீஸ்லாம் நிறைய இருக்கிறதுக்காக நான் வந்து நான் படிக்கிற காலத்தில் வந்து கேன்சர் அதிகமாக இருந்தது, கேஸ்ட்ரோ ப்ராப்ளம் இருந்தது. அதுக்காக நான் எம்சிஹெச் இதுக்குன்னு சிறப்பு மாதிரி படி படிச்சிருக்கேன். அது பிறகு ஜெம் ஹாஸ்பிட்டல் வந்த பிறகு அந்த வகையில் டெக்னாலஜி டூ டுவெண்ட்டி இயர்ஸில் ரொம்ப வளர்ச்சி வந்திருக்கு. கீஹோல் சர்ஜரி, லாப்ரோஸ்கோபி, ரோ அதுக்கு பிறகு தொடர்ந்து ரோபோட்டிக், அந்த இதில் வந்து எனக்கு நான் நிறைய ஆய்வுகள் செய்து உலக அளவில் நிறைய ஆப்ரேஷன்லாம் புது புது இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் எனக்கு இந்த இதுதான் என்னுடைய ஸ்மால் அறிமுகத்துக்கு.
அது அதாவது நான் வந்து எதையும் விட்டுடக்கூடாது அப்படின்னாலதான் உங்ககிட்டயே கேட்டேன். மற்றபடி வந்து கோயம்புத்தூர் ஆகட்டும், ஈரோடு, நாமக்கல் மற்றும் இப்ப தமிழ்நாட்டிலேயே யாருக்கு கேஸ்ட்ரோ இஷ்யூனாலும் லைக் டிஃபால்ட்டா அவங்க வந்து ஜெம் மருத்துவமனை மட்டும்தான், சாய்ஸே கிடையாது. So it's best in the area. அது அந்த அளவுக்கு நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா that speaks for you sir. நீங்க வந்து அறிமுகமே தேவையில்ல, பட் வந்து நம்ம டேலஸ் மக்களுக்காக தான் அந்த ஒரு அடிஷ்னல் அறிமுகம். நீங்க வந்து இப்போ டேலஸ் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்க அனுபவம், நம்மளோட மக்களை எல்லாம் சந்திச்சது?
இப்போ வந்து மக்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு ஒவ்வொரு ஃபீல்டில் இருப்பாங்க. இப்போ நான் மருத்துவ கான் மருத்துவ கான்ஃபரன்ஸ் போனோம்னு வச்சுங்களேன், அந்த சப்ஜெக்டுக்குள்ளவங்க மற்றவங்கள தான் பார்க்க முடியும், பேச முடியும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஒரு புது ஃபேமிலி மீட் இந்த மாதிரி வரும் பொழுது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பெஷாலிட்டியில், டிஃப்ரெண்ட் வாக் ஆஃப் லைஃப்பில், ஒரு டிஃப்ரெண்ட் பீப்புளை யங் யங்ஸ்டர்ஸ் எல்டர்ஸ் மாதிரி பல வகையான மக்களை மீட் பண்ணும் பொழுது ஒன்றும் அவங்களுடைய கல்ச்சுரல் வேல்யூஸ், அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிற வகையில் ஒரு மருத்துவராக இருந்து நான் எல்லாத்துடைய ஒரு இது தெரியுதுங்கிறது ரொம்ப மிக முக்கியமாக அமையக்கூடியது வாய்ப்பு. நான் அமெரிக்காவுக்கு வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு போகிறது உண்டு. அதனால அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்போ இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு நம்ம ஊர் மக்கள் இந்தியாவிலிருந்து இங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஏரியாவிலிருந்து இங்கே வந்து செட்டில் ஆகி இவ்வளோ தூரம் வளர்ச்சி வந்தவங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மகிழ்வாக இருக்கு.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து மருத்துவத்துறை வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து கோயம்புத்தூர் தான் டாப் ஆயிடுச்சு இல்லையா? சோ நிறைய யங் ஜெனரேஷன் டாக்டர்ஸ் வந்து இப்ப கேஸ்ட்ரோவும் செலக்ட் பண்ணி படிச்சுட்டே இருக்காங்க இல்ல? நீங்க சொன்னீங்களா முந்தியா அவ்வளவு பேர் இல்ல, ஆனா இப்போ உங்க ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டாங்க இல்லையா?
ம்
சோ நீங்க வந்து இப்போ இங்க அமெரிக்கால இருக்கிற யங் கிட்ஸ்க்கும் மெடிசன் பர்சியூ பண்றவங்களுக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா இந்த டிபார்ட்மெண்ட்?
மரு எந்த ஃபீல்டு வளருதே இல்லையோ, மருத்துவ நோய்ங்கிறது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து டெக்னாலஜி இப்போ இருக்கிற க சூழ்நிலையில் இருபது முப்பது வருஷங்களில் புது புதுவான டெக்னாலஜி மேக்கிங் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு ஒரு ரெவல்யூஷன் சொல்கிறோம்ல, ம மருத்துவ புரட்சின்னு, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்க்கும் பொழுதும் அமெரிக்காவில் இருக்க வாய்ப்பு பார்க்கும் பொழுதும் அமெரிக்காவில் பெரிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது யங்ஸ்டர்ஸுங்களுக்கு. அந்த காலத்தில் வந்து இந்தியாவிலிருந்து நம்ம சர்ஜரிக்கு மெடிசனுக்கு வர்றோம், டாக்டரை வர்றோம்னா ஸ்பெஷல் குரூப் நம்ம சூஸ் பண்ண முடியாது. கடைசி என்ன ஆப்ஷன் இருக்கோ அதுதான் கிடைக்க முடியும்.
ஓகே
இன்னைக்கு இந்த இந்திய நம்ம தமிழ் பீப்புளுடைய அவங்களுடைய ஒரு ஒர்க்கிங் கெப்பாசிட்டி, ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் இன்டெலிஜென்ஸ், எப்படி நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் வந்து நம்ம இன்னைக்கு நிறைய ஒரு இதில் வந்து பாதி பேர் சிஇஓஸ் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற மாதிரி இந்த மருத்துவத்திலையுமே நம்ம இந்தியன் பீப்புளுடைய ஒர்க்கிங் ஹார்ட்னஸ் அது வந்து அதிகமாக பாராட்டுறதுனால இப்போ படிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க they can choose what they want.
okay
இன்னைக்கு வந்து அந்த ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணக்கூடிய நம்மளோட பீப்புளுடைய வேகம் மற்ற பீப்புளுக்கு இருக்கிறது இல்லை.
இந்த துறை தான் இல்லைங்க.
அதனால அப்போ படிக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அது அவங்களுக்கு ஒரு சிறப்பான அமையும்.
ஆனா லைட்டர் நோட், எல்லாரும் சொல்றாங்க டாக்டர் படிக்கணும்னா ரொம்ப வருஷம் படிக்கணும் அப்படின்ட்டு. சோ
அது உண்மைதாங்க. இப்போ நான் வந்து நானே படிக்கும் பொழுது முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது வயசுல நான் வந்து ப்ராக்டிஸே ஆரம்பிக்கிறோம் கோயம்புத்தூர்லன்னா பாருங்க. அப்போ அந்த டைம்ல கம்ப்யூட்டர் படிச்சீங்க, இன்ஜினியரிங் போனீங்க அப்படின்னா நேரம் செட்டில் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிருக்குமே. அதனால மருத்துவம் போகும் பொழுது it is a சொசைட்டிக்காக நம்மளை ஒரு வகையில் சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி தான். அதனால குடும்பத்துக்குமே நம்ம வந்து முழுமையா இருக்குமான்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பட் அது அந்த லைக் பண்ணி எடுக்கும் பொழுது அது வந்து ப்ரொஃபஷன் கம் சர்வீஸ் டுகெதர்ங்கிறது தான் மெடிசன்ல. மணி மேக்கிங்காக இல்லை. மணி மேக்கிங் அஃப்கோர்ஸ் டாக்டருக்கு நிறைய ஏர்ன் பண்றாங்க, அது கம்ஃபர்டபுளாக இருக்கு. பட் இது சர்வீஸ் மைண்ட் இல்லை அப்படின்னா இந்த ப்ரொஃபஷனை வந்து அவ்வளோ சூட்டபுளாக அமையாது.
கண்டிப்பா வந்து ஒரு கடவுளுக்கு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மரியாதைக்குரிய மனிதர்களா நம்ம பாக்குறது வந்து டாக்டர்ஸ் தான். அதாவது நம்ம அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் வந்து அந்த ஆபரேஷன், இப்ப என்னோட அப்பா வந்து அந்த ஹார்ட் சர்ஜரிக்கு உள்ள தேட்டருக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு டயர்டா அந்த டாக்டர் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் சர்ஜரி முடிச்சுட்டு அவர் சொன்னார் எவ்ரி திங் is okay அப்படின்ட்டு. ஆனா உண்மையாலுமே அந்த அன்னைக்கு அவர் வந்து கடவுளா தெரிஞ்சாரு. What ever it is, இந்த ஒரு தொழிலுக்கு இருக்கிற மரியாதை வந்து வேற எதுக்குமே கிடையாது சார். நாங்க வந்து ஃபாரெவர் உங்களுக்கு அதுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து உங்கள் பயணமே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய மத்தவங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுக்குற ஒரு பயணம் தான் இல்லையா? It's not like a very very easy road இல்லையா? நீங்க ஒன்னும் டாக்டர் பையனா வந்து டாக்டர் ஆகல. உங்க பேக் ஸ்டோரியை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
நான் அது வந்து இப்போ சமீபத்தில் ஆங்கிலத்தில் கட்ஸுங்கிற என்னுடைய சுயசரிதை புக்கு ஆட்டோபயோகிராஃபி, தமிழ்லையுமே அதுக்கு பேர் வந்து எதுவும் இன்றிங்கிற வச்சு ரிலீஸ் பண்ணோம். அந்த புக்கு தெலுங்குலேயும் தெலுங்குலேயும் வந்திருக்கு. இப்போ இன்னும் ஒரு மாதத்துல ஹிந்தி, மலையாளம், கன்னடா மொழிகள்லையுமே வரக்கூடிய. இது எதுக்குன்னா நம்ம டாக்டர் அப்துல் கலாம் பிரசிடெண்டாக இருக்கும் பொழுதே என்னுடைய வந்து என்னுடைய லைஃப் கேள்விப்பட்டு இவ்வளவு ஒரு மக்களுக்கு யங்ஸ்டர்ஸுங்க எல்லாத்துக்கும் இன்ஸ்பயர் லைஃப் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை எழுத சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்து எடுக்கும் பொழுது பஞ்சத்துக்காக நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து மலேசியாவுக்காக போனோம். அப்போ நான் கை குழந்தையா இருந்தேன். ஆனால் அங்கே ப அஞ்சாவது வரலாம் தமிழில் படிச்சுட்டு அது பிறகு நான் வந்து இந்த சிக்ஸ்டி டூ சைனீஸ் வாருக்கு பிறகு கொஞ்சம் இந்தியாவுக்கும் சைனீஸ் பீப்புளுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கிறது. எனக்கு வந்து நம்ம இந்தியா நம்ம இருக்கும் பொழுது இந்தியாவில் தான் படிக்கணும் எதுக்குன்னு சொல்லி இங்கே வரணும்னு பார்த்தா பணம் இல்லாததுனால நான் வந்து மூணு நாலு வருஷம் வந்து அங்கேயே கூலி வேலை செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. அப்படின்னு இந்தியாவுக்கு வந்தேன். அஞ்சாவது தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தேன், சர்டிஃபிகேட் இல்லை, அதனால அட்மிஷன் கூட கிடைக்கல. அவர் கஷ்டப்பட்டு வந்து ஒரு ஸ்கூலில் வந்து எட்டாவதுல போட்டு விட்டாங்க. படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில ஒரு சர்டிஃபிகேட் ப்ராப்ளம் டிபார் கூட பண்ணாங்க பத்தாவதுல. திரும்ப ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு போகும்பொழுது எனக்கு இருபத்தொரு வயசுல எஸ்எல்சி முடிக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே,
ஆனால் அந்த ஸ்கூல் கஷ்டப்பட்டு படிக்கிறப்ப கூட இருபத்தொரு வயசுல முடிக்கிற ஒருத்தர் டாக்டர்னு முடிவு எடுத்தாருன்னா அப்ப நினைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது இமேஜினே பண்ணி பார்க்க முடியல சார்.
ஆஹ் அதுக்கு ரெண்டு காரணம் இருந்தது. என்னுடைய தங்கை வந்து லங் இன்ஃபெக்ஷன்ல இறந்துடுறாங்க. என்னோட விரலுமே அடிபட்டு தோட்டத்தில் வேலை செய்யும் பொழுது மருத்துவம் இல்லை. அந்த டாக்டர் இல்லாத கொடுமையினால இவ்வளவு இதுக்கு நம்ம ஏன் டாக்டராக இந்த சொசைட்டி பண்ணக்கூடாதுங்கிற வரைக்கும் தான் நான் வந்து டாக்டரான முடிவு எடுத்தேன்.
இல்ல, அது எப்படி நீங்க வந்து ஒரு விடாமுயற்சியா வந்து இதை எடுத்துட்டு வந்தீங்க?
அதுதான் எனக்கு அந்த
ஏன்னா இருபத்தொரு வயசுல இவ்வளவு போராட்டங்கள் சந்திக்கிறவங்க வந்து ஒரு சுலபமா நம்ம வந்து படிச்சு முடிச்சா போதும், சீக்கிரம் சம்பாரிச்சா போதும் அப்படின்னு இருக்காம அவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமும் நீங்க வந்து இதை ஒரு சர்வீஸா தான் பண்ணணும்னு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க இல்லையா?
இல்லை படி நான் படிச்சதே டாக்டராக நினைச்சது கிராமத்துக்கு. அந்த கிராமத்தில் உள்ளவங்ககிட்ட வசதி எவ்வளோ இருக்கும். அப்போ நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற குறிக்கோள் நான் டாக்டர் ஆகிடக்கூடாது. நான் அதனால எம்பிபிஎஸ் முடித்தேன். ஆனால் எம்பிபிஎஸ் முடிக்கும்போது எனக்கு ஒரு சர்ஜரியில் ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ எம்எஸ் மதுரையில் படிச்சுட்டு இருக்கப்போ நிறைய புற்றுநோய் கேன்சர் பார்த்தேன். ஃபுட் பைப்பில், உணவு ஈசோபேகஸில் வர்றதோ கணையத்தில் வர்றதுக்கு சரியான சிகிச்சை இல்லை. அப்போ தான் முடிவு எடுத்தேன், ஐயோ இவ்வளோ கேன்சர் இருக்குது, ஏன் நம்ம ஸ்பெஷலிஸ்டாக இது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறப்போ அப்போ ஸ்பெஷாலிட்டி இதுக்கு இல்லை. ஸோ அதனால நான் மருத்துவக் கல்லூரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்து அனுபவம் வந்துட்டு நினைக்கிறப்ப தான் எம்சிஹெச் இந்தியாவில் முதல் முதல்ல சென்னையில் அறிமுகமாச்சு.
புது டெக்னாலஜி அப்போ
ஆ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி. அப்போ உடனே நான் வந்து எம்சிஹெச் எனக்கு லக் இருந்து கிடைச்சிது. ஸோ எம்சிஹெச் முடிச்ச உடனே தான் நான் கோயம்புத்தூர்ல மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தேன். மருத்துவக் கல்லூரியிலிருந்து என்ன தேர்ந்தேன்னா இந்த சப்ஜெக்டை வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஏன்னா ஏன்னா ட்ரீட்மெண்ட்டே இல்லை ட்ரீட்மெண்ட் இல்லை.
நிறைய பேர் கிட்ட கொண்டு போய்
அப்போ ட்ரீட்மெண்ட் இருக்க செஞ்சோம்னா அனுபவத்தை வச்சு தான் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப நான் வந்து கோயம்புத்தூர் போன பிறகு ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு. ஒரு வருஷத்துலேயே நான் வந்து நல்ல நேம் இருந்தது. ஆனாலும் அப்போ விவசாயம் பண்றவங்கலாம் வருவாங்க, கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் மருத்துவமனையில் இருக்கிறது இல்லை, போய் தோட்டத்தில் உடனே வேலை செய்ய முடியாது. அதுவே எனக்கு ஒரு கொடுமையா இருந்தது. அப்போ இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்றதுன்னு நினைக்கிறப்ப தான் இந்த கீஹோல் ஆப்ரேஷனு பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க.
அது நீங்க தான் கண்டு அறிமுகப்படுத்துனீங்க இந்தியாவுக்கு, நீங்க தான் அறிமுகப்படுத்துனீங்க இல்லையா?
இந்தியாவில் பிரான்ஸ்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணதை பார்த்த உடனே இது ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பித்தப்பைக்கு தான் தென்னிந்தியாவில் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது பிறகு எல்லா ஆப்ரேஷனுமே இந்தியாவில் நான் தான் முதல்ல கொண்டு வந்தேன். அதுவும் கேன்சருக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினப்ப எல்லாரும் நினைச்சா கேன்சருக்கு அது முடியாதுன்னு சொன்னாங்க. முடியாதுங்கிறது நம்ம இது இல்லை, நம்ம முயற்சி எடுத்தா எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி இப்போ ஒரு கடந்த ஆண்டுகளில் நிறைய ஆப்ரேஷன் புதுசாக கொண்டு வரும் பொழுது உணவுக்குழாய் ஆப்ரேஷன், பேங்க்ரேட்டிக் கணை ஆப்ரேஷன், இது எல்லாமே உலகத்துல ஃபர்ஸ்ட் டைம் நான் நான் படுத்தி அறிமுகப்படுத்தினேன். அமெரிக்கர்கள் வெளிநாடு எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமா இருந்தது.
இல்ல, எங்களுக்கு கேக்குறவங்களுக்கே வந்து பயங்கர வியப்பா இருந்துச்சு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அந்த keyhole surgery it's game changer இல்லையா? நீங்க வந்து ரெக்கவரி பீரியடை வந்து ரொம்ப கம்மி பண்ணுது.
ஆமா
அதுக்கப்புறம் தேவையில்லாம ஒரு உடலை வந்து நம்ம கூறு பண்ணி ஆபரேஷன் பண்ண வேண்டியதுல இல்லைங்களா?
ஆ அது பாருங்க, இப்போ வந்து ஒரு கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணால் ஸ்டொமக் கேன்சர்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ten days ten twelve days அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணவங்க ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுக்காமல் வேலை செய்ய முடியாது.
அப்பா,
அதுக்கு இடையில கீமோதெரப்பி போடுறோம், அது போடுறோம்னா முடிஞ்சது, அவங்க லைஃப்லேயே இதாயிடும். இப்போ நான் வந்து என்னை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இந்த ஸ்பெயினுக்கு கூப்பிட்றாங்க. அங்கே வந்து எல்லா கண்ட்ரியில் இருக்கிறவங்க இருக்காங்க. உங்க ஸ்டொமக் கேன்சர் ஆப்ரேஷனை நீங்கள் லேப்ரோஸ்கோப் பண்ணி காட்டுங்கன்னு என்னை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும். நான் ரெண்டு நாலு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன், பேஷண்ட் ஒரு மணிக்கு அட்மிட் ஆகுது, நாலு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன். இந்த ரெண்டு நாள் கழிச்சு நான் கோயம்புத்தூர் போய் சேரங்காட்டி அந்த பெண்மணி என்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணிட்டு lady, thank you doctor very much, I am at home, I am enjoying life.
oh my God,
மூணு நாள் கூட இல்லை, வீட்டுக்கு போயிட்டு அந்த பேஷண்ட் அந்த லெட்டர் எழுதுனா ஃபாஸ்ட் க்யூர் மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு அது அட்வான்ஸ் க்யூர் ஸ்டேஜுக்கு நம்ம மாறிட்டோம்.
okay,
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அடுத்த மாதம் ஜப்பான் என்னை இன்வைட் பண்ணுறாங்க. இதுக்கு உணவு குழாய் ஆப்ரேஷனை உலகத்தில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லை, அந்த டெக்னிக் தான் இன்னைக்கு ஜப்பான்லேயே அவங்க ஈசோஃபேஜியல் கேன்சருடைய ஸ்டாண்டர்டைஸ் இன்னைக்கு ஜப்பான்ல அதுதான். அதனால உங்களை பாராட்டுறதுக்கு வேணும்னு என்னை வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன்.
much deserve sir. உங்களுக்கு வந்து many more to come. I know உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பல அக்லேட்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஏன்னா இது நீங்க சொல்ற மாதிரி சாதாரண விஷயமே கிடையாது இல்லையா? பட் லைக் ஜப்பான்லாம் வந்து எப்பவுமே நம்ம பார்வையில் எப்படி இந்தியால இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஜப்பான்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் அட்வான்ஸ்டா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு இருக்குன்னா ஸோ that's of course.
அது அது அந்த கீ ஹோலுங்கிறது நீங்க சொன்ன மாதிரி கேம் சேஞ்சர் தான். அந்த டைம்ல இருந்து மாறும் பொழுது யார் யார் எங்கெங்க புதுமையை கொண்டு வந்தாங்க, அது புதுமை வந்து பழசை விட பெட்டரா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு இது இருக்கு, ரெகக்னேஷன் வரும். அந்த வகையில் நான் கிராமத்து மக்களுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு கொண்டு போனது தான். அந்த அந்த டெக்னிக் வந்து நான் வந்து அமெரிக்கா ஒருத்தர் கண்டுபிடிச்சு தான் நமக்கு சொல்ல வேண்டாம், நம்ம ஏன் கண்டுபிடிக்க முடியாது? அந்த வகையில தான் ஜப்பனீஸோ அல்லது வந்து ரஷ்யாவோ அமெரிக்காவோ எல்லாருமே என்னை வந்து ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓ இல்ல உண்மையுமே, ஏன்னா ஒரு கிராமத்துல இருந்து வரவங்க வந்து மாச கணக்குல அவங்க தங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த லக்ஸரி இருக்காது இல்லைங்களா? அண்ட் உங்க ஹாஸ்பிட்டலுமே very much very much approachable தான் இல்லையா? என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாலும் வந்து இங்க வந்து வைத்தியம் எடுத்துக்கலாம், நம்ம போலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கீங்க. அது லைக் காசு இருந்தாதான் போகணும் அப்படிங்கிற பேச்சே கிடையாது இல்லையா?
அது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி எம்பிபிஎஸ் படிக்கிறதே கிராமத்துக்கு, மறுபடியும் கேன்சர் ஆப்ரேஷன்லாம் எகெயின் அந்த கிராமத்து மக்களுக்காக. ஸோ அப்போ நான் வந்து கிராமத்து மக்களோட வாழணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். அப்போ பணம் சம்பாதிக்கிறது என்னோட குறிக்கோள் இருக்கக்கூடாது. பணம் வேணும், ஆனா நமக்கு வந்து சப்ஜெக்ட் டெவலப் பண்ணணும், அதை மக்கள் கொண்டு போகணுங்கிறதுல வேகமா இருந்ததுனால எனக்கு இன்னைக்கு வந்து அந்த காலத்துல நான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும், எனக்குன்னு ஒரு பிராண்ட் வேணும்னு நான் பண்ணல, நான் ஹெல்ப் பண்ணணும்னு பண்ணது அந்த பிராண்டிங். அப்போ அந்த மக்கள் வந்து அவங்க சகு வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நான் சார்ஜ் பண்ண முடியும். இப்போ ஒரு பெரிய சிட்டி அமெரிக்காவில் வந்து இன்னைக்கு போட்ட ஹைடெக் ஹை காஸ்ட்னா எவ்வளோ சார்ஜஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கும். இந்தியாவில் இதே பம்பாய் போங்க, டெல்லிக்கு போங்க, காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்போ நம்ம மக்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணணும். அந்த வகையில தான் என்னுடைய இது வந்து ரொம்ப என்னன்னா ஹைடெக் அஃபோர்டபுள் காஸ்ட்டை மாற்றி அது வந்து middle class and lower income குரூப்புக்கு சூட்டபிள் ஆகினேன். அதுதான் இன்னைக்கு வந்து ரொம்ப
ஒரு ஆன லைட்டர் நோட், நீங்க எப்படி இவ்ளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க? நீங்க வந்து பார்த்தா வந்து பரபரப்பர நான் காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன். நீங்க ஒரு நிமிஷம் உட்காரல, இவ்ளோ பேரு கூட பேசிட்டு எல்லாரோடையும் போட்டோ எடுத்துட்டு நான் வந்து ரொம்பவே வந்து யோசிச்சுட்டே இருந்தேன் உங்களை தொந்தரவு பண்ணலாமான்னு. ஆனா லைக் உங்க எனர்ஜி வந்து இப்ப நான் எங்க ஏஜ் குரூப்க்கெல்லாம் அந்த எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்லுங்க, உங்க எனர்ஜியோட சீக்ரெட் வந்து நீங்க எங்களுக்கு இன்னைக்கு சொல்லியே ஆகணும்.
எனர்ஜிக்கு மைண்ட் செட்டு தான். உதாரணத்துக்கு நான் வந்து சர்ஜன், நான் ஆப்ரேஷன் பண்ணணும். எனக்கு வந்து எலெக்டிவாக பண்ணுற ஆப்ரேஷன் வந்து நான் பிளான் பண்ணி பண்ணலாம். எமர்ஜென்சி வந்ததுன்னா அதனால சர்ஜன்ஸ் வந்து எந்த சூழ்நிலைக்குமே அவங்க அடாப்ட் பண்ணா தான் அவங்க சர்ஜனாக இருக்கணும். இல்லை நான் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவேன், ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணுவேன் அப்படின்னா அந்த ப்ரொஃபஷனுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அஸ் எ சர்ஜன் எனக்கு வந்து அந்த ஒரு பீப்புள் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வரும்.
தான ஒரு எனர்ஜி,
ரெண்டாவது மக்களோட இப்போ வந்து இப்போ நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கெல்லாம் பார்த்து என்கிட்ட பேசுகிறாங்க, ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக பண்ண வேண்டியது it is நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம வந்து எல்லா சப்ஜெக்ட் சொல்லி கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணுங்கிறது இல்லை. மைண்ட் செட்டை கன்வெர்ட் பண்ணி அவங்க கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டா that is பெரிய இது. அதனால எனர்ஜிங்கிறது நம்ம மனசுல நம்ம கையில இருக்கு. அது வந்து எனர்ஜி தானா இங்கிருந்து வராது. ஸோ வசதி இருக்கு, நமக்கு தான் காசு பணம் வேணும்னு நினைச்சு காசு பணம் தான் இன்னைக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் வந்து எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கும். என் லாஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இன்னைக்கு வந்து சென்னை, தமிழ்நாடு எல்லாத்துலயும் மொத்தம் ஏழு இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணேன், யார் எவ்வளோ பண்ணோன்னு எனக்கு தெரியாது, மனைவிக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு பேஷண்ட்ஸு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் எனி ஆப்ரேஷன் பண்ண யாராவது பண்ண முடியாதுன்னா ஏன் முடியாதுன்னு பண்ணி காமிக்கணும். அதை எப்படி ஸ்மூத்தாக பண்ணுறது, எப்படி காம்ப்ளிகேட் சேலஞ்சு தான்.
அந்த சேலஞ்சு தான் உங்களுக்கு.
சேலஞ்சு பண்ணும்பொழுது உங்களை அறியாமல் வந்துடும். இப்போ ஸ்போர்ட்ஸ் வச்ச அவன் எவ்வளோ எனர்ஜி இருக்குன்னு ஓடி தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு அந்த மாதிரி தான் இப்போ இதே டெக்ஸ் இது நம்ம இதுலயே தான் ஃபீனிக்ஸில் வந்து அமெரிக்கன் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதில் வந்து ஒலிம்பிக் சர்ஜரின்னு ஒரு காம்படிஷன் ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி எட்டில்.
Ah okay
அதில் வேர்ல்டு பெஸ்ட் நைன் டாக்டர்ஸ்னு இருக்கிறாங்க. அதில் என்னைய ஒன்றா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றுமே ஒரு ஆப்ரேஷனுக்கு கணையம் புற்றுநோயினா லேப்ரோஸ் விப்பிள் ஆப்ரேஷனுங்கிறது வேர்ல்டு மோஸ்ட் காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி. அதில் என்னைய லிவருக்கு பிரான்ஸு, ஸ்டமக்குக்கு அமெரிக்கனா, இப்படி ஒவ்வொரு ஆப்ரேஷன் எடுத்துட்டு அந்த கான்ஃபரன்ஸில் வந்து ப்ரெசென்ட் பண்ணி வரும்பொழுது எனக்கு வந்து நானும் பிரான்ஸ் டாக்டர் ஈக்குவலாக வந்தோம்.
okay
but tie வேண்டான்னு சொல்லி எனக்கு வந்து அவர் சீனியர் எனக்கு சொல்லி பாயிண்ட் ஃபைவ் லெஸ் பண்ணி சில்வர் மெடல் கொடுத்தாங்க.
okay.
But அதுவும் ஸ்போர்ட்ஸ் மாதிரி தான் நம்ம வந்து.
ஓ, கண்டிப்பா.
ஸோ எப்பவுமே நம்ம வந்து கமிட்மெண்ட் பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணும்பொழுது நம்ம டயர்ட்னஸ் வராது, இது வராது. அந்த மாதிரி ரெண்டாவது பீப்புள் சஃபர் ஆகுறாங்களே நினைச்சாவே நீங்க நோய் வேகம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இல்லை.
அதாவது உண்மையாலுமே நீங்க வந்து இந்தியாவோட பெருமையை, தமிழ்நாடை மட்டும் ரெப்ரசென்ட் பண்ணல, இந்தியாவோட பெருமையை வந்து உலக அரங்குல நிறைய இடத்துல ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கீங்க. Very proud of you sir. So நீங்க நிறைய கண்ட்ரீஸ்க்கு டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரில சே இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு டக்குனு மனசுல நின்ன விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஒவ்வொரு கண்ட்ரில ஒரு மாதிரியான இது இருக்கு. நான் ஜப்பான் போனேன் அப்படின்னா இந்தியன் சொல்லும் பொழுது அவங்க வந்து அவ்வளோ ஒரு மாதிரியா இது பண்ணுவாங்க. சம்பர் கல்ச்சுரலி நமக்கு ஒரு கனெக்டடு டிசிப்ளினை கற்றுக்கணும்னா அவங்ககிட்ட தான் முடியும். டைமிங் அது ஒரு டிரைவர் வந்தால் கூட வந்து ஜஸ்ட் லைக் டிரைவர் மாதிரி வர மாட்டாங்க, ஒரு ரெஸ்பெக்டாக வரும். அதே மாதிரி கொரியா போங்க, கொரியன் வந்து நம்மளை கண்டா, தமிழ்நாடு பீப்புளை கண்டா அவங்களுக்கு அவ்வளோ பாசம். காரணம் என்ன அப்படின்னா நம்ம சவுத் இந்தியன் கல்ச்சரும் சவுத் கொரியா கல்ச்சரும் ஒன்று தான். நீங்கள் அவங்க அப்பா அம்மா கூட அப்பா அம்மானு தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்.
ஓ, நிறைய வார்த்தைகள்ல இருந்து எல்லாமே.
ஆமாம், அவங்க வந்து நம்ம அது ஹிஸ்ட்ரி போனீங்கன்னா நம்ம ஊர் பொண்ணை தான் ஒரு கிங் மேரேஜ் பண்ணி அது மாறின சரித்திரம். சைனா போய் பாருங்க, ஒர்க்கிங் ஆல்கஹாலிக் அவங்க. நம்ம என்னமோ எல்லாரும் சொல்லுவோம், காலையில் செவனுக்கு ஆரம்பிச்சா நைட் வரும் ஓகே. இப்படி ஒவ்வொரு ஊரில் ஒரு இது பார்க்கும்பொழுது நம்ம எத்தனை கண்ட்ரியில் டெவலப் பண்ணுறோம். ஸோ அந்த பெஸ்ட் ஆஃப் the இதை பிக்கப் பண்ணிக்குவோம். அது எது நமக்கு வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி போவோம் அப்படிங்கிறது.
Super super. So நீங்க வந்து மனைவியை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்க. நீங்க வந்து உங்க சப்போர்ட் சிஸ்டம், உங்க ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் வந்து டாக்டர் ஆகிட்டு பண்ணும் பொழுது பொண்ணு என்னுடைய டாக்டர் வந்து எம்பிபி எம்பிஏ தான். ஆனால் அது வந்து அப்போ என்னை பார்த்து பார்த்துட்டு அது கல்யாணம் மேரேஜ் பண்ண போகும் பொழுது டாக் அப்பா மாதிரி எனக்கு டாக்டர் வேணும் அப்படின்னு நினச்சி டாக்டர் மேரேஜ் பண்ணார்.
Okay
அப்புறம் எங்கிட்டயே அவர் லேர்ன் பண்ணி இதே specialist ஆனார் இருந்தார்.
okay okay okay
அடுத்து தன் சன்னு கடைசி ரெண்டாவது மகன் அவன் வந்து என்னை பார்த்துட்டு வேற வழி இல்லை, அவனுக்கு மேத்ஸில் இதில் போனது இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் மக்களுடைய எங்களுடைய சொசைட்டி இதை பார்த்துட்டு அவனும் டாக்டர் ஆகிட்டு இன்னைக்கு வந்து பேரியாட்ரிக் சர்ஜரியில் வேர்ல்டில் அவனும் ஒன் ஆஃப் the top சர்ஜனாக இருக்கான்.
okay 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 super. Okay
இது வந்து இருக்காங்க. இது மெயின் எதுக்கு அப்படின்னா டைப் டூ டயபெட்டிஸ் வந்து க்யூர் பண்ண முடியுங்கிறது ஜெம் எம் நம்ம டெக்னிக் ஒன்று அமெரிக்காவில் அவார்டே வாங்குச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆங்கிளில்.
ஓகே,
ஸோ இன்னைக்கு ஃபேமிலியில் வந்து எல்லாமே எங்களுக்கு என்னன்னு கேட்டால் எல்லாம் மெடிசன் தான், ஹாஸ்பிட்டலில் தான் மெடிசன் தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா டாக்டர்ஸ் வீட்ல வீட்ல டிஸ்கஷன் கூட
இப்போ கிராண்ட் சன்னுமே எம்பிபிஎஸ் முடிக்க போகிறோம், அதில் ஜாயின் பண்ணிட்டான்.
ஆ ஓகே, கூல்.
ஸோ அதனால இது தெரியாதது போக முடியாது, தெரிஞ்ச ஃபீல்டுனால மக்களுக்காக நான் சன் வந்து நான் மக்களோட இருக்கிறத பார்த்து பார்த்து ஸ்கூல் டேஸ்லேருந்தே நான் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வந்து வாலண்டியராக இருப்போம் ஸ்டூடெண்ட்ஸ் கமிட்டியில். அது பிறகு அவன் வேற ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் கடைசியில் அவனும் டாக்டர் ஆகிட்டு என்னோட ஸ்பெஷலிஸ்ட் ஆன மாதிரி. இப்போ இன்னைக்கு என்னோட குரூப் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து as a joint managing director அவங்க தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கே ஆரம்பம் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிக்கு ஆரம்பித்தேன். லேப்ரோஸ்கோபி சர்ஜரியில் கொஞ்சம் பாப்புலர் ஆகும் பொழுது மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி இன்ஸ்டியூட் இந்தியாவில் அதான் நம்ம முதல் ஹாஸ்பிட்டல் மாதிரி. அப்போ கீஹோலுங்கிறது கைனகாலஜிக்கும் தேவை, யூராலஜிக்கும் தேவை. ஸோ அவ்வளோக்கும் சேர்ந்து சென்டர் ஆஃப் அப்ட அப்டாமினல் டிசீஸுக்குன்னு நம்ம சென்னையில் ஆரம்பிக்கும் பொழுது அப்படி ஆரம்பித்தோம்.
ஸ்பெஷலைஸ் ஆயாச்சு. ஓகே
அது பிறகு இப்போ வந்து கேன்சர் வந்து இன்சிடென்ட்ஸ் அதிகமாகிறது மட்டுமல்ல, நிறைய நம்ம டெக்னிக் கண்டுபிடிச்சி க்யூர் பண்ண முடியுது. ஃபிஃப்டி பர்சன்ட் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணலாம், மீதி இருக்கிற டயக்னோஸ் ஏர்லி கேன்சராக இருந்ததுன்னா க்யூர் பண்ணலாம்.
ஓகே,
ஆனால் மக்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை.
ஆமா,
அதனால இப்போ வந்து ஒரு கேன்சருக்காக நம்ம அதுக்கு தானே ஸ்பெஷலிஸ்ட் ஆனோம் அப்படிங்கிற ஜெம் கேன்சர் சென்டர்னு நம்ம வந்து கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே,
கம்ப்ளீட் இன்னைக்கு இந்தியாவிலேயே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கேன்சர் ஹாஸ்பிட்டல்னா இதுதான். ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு உணவு குழாய் இரைப்பைனாலும் சரி, மலக்குடல்னாலும் கோலரெக்டலாக இருந்தாலும், லிவர் பேங்க்ரியாஸாக இருந்தாலுமே ஒவ்வொரு குரூப்பாக ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம ஜெம் மருத்துவ கேன்சர் சென்டர்ல கொண்டு வந்திருக்கோம்.
I think அது
அதை son Praveen Raj is running the show ரொம்ப தான் பண்றாங்க.
கண்டிப்பா. I think இப்போ ஈரோடு பெல்ட், நாமக்கல் பெல்ட்லாம் லைக் இப்போ cancer patients like increasing like anything. And அது வந்து எல்லாருக்கும் ஒரு நைட்மேர் தான். அது வந்துருச்சுன்னா ஐயோ எல்லாம் முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு இருக்கையில வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நம்பிக்கை தர்றது தான். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து சரியாயி ஒரு லைஃப் ரீஸ்டார்ட் பண்ணல, that's a blessing இல்லைங்களா? அது ஒரு ரெண்டாவது வாழ்க்கை மாதிரி ஒரு கேன்சர்ல இருந்து மீண்டு வந்து போறது.
அதான் மக்களுக்கு முதல்ல வந்து கேன் அந்த காலத்தில் நான் வந்து டாக்டர் கலாமை வச்சு ஹாஸ்பிட்டல்லேயே ஒரு ப்ரோக்ராம் போட்டேன், கேன்சர் ப்ரிவென்டபிள் அந்த க்யூரபிள்னு போட்டோம். என்னதான் க்யூரபிள் போட்டாலும் மக்களுக்கு கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி இல்லை. இப்போ இப்போ ஒரு ப்ரோக்ராமே நான் வந்து தமிழ்நாட்டில் கேன்சர் ப்ரிவென்டபிள் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த ப்ரோக்ராம் மக்கள்கிட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கும் தெரியும், கேன்சர் சர்வீக்ஸ்னா வேக்சின் போட்டோம்னா இன்ஃபெக்ஷனால் வர்றதுனால கேன்சர் சர்வீக்ஸை ப்ரிவென்ட் பண்ணலாம்.
ஆமா,
லிவர் பேங்க்ரியாஸ் இதுக்கு வந்து ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் போட்டோம்னா ப்ரிவென்ட் பண்ணலாம். கேர்டு ப்ரிவென்ட் பண்ணால் ஈசோஃபேஜியல் கேன்சர் குறைக்கலாம். இப்படி ஒவ்வொன்றுக்குமே இருக்கிற மக்களுக்கு தெரியுதுனால ஸோ இப்போ எனக்கு வந்து மிஷன் வந்து கேன்சர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம்.
அந்த அவேர்னஸ்.
மீறி கேன்சர் வந்தாலுமே நம்ம டெக்னிக் நிறைய இன்னோவேட் பண்ணியிருக்கோம், க்யூர் பண்ண முடியும். ஸோ அது மக்களுக்கு நிறைய எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது மூணாவது இன்னைக்கு டாக்டர்ஸ் எல்லாத்துலையும் அக்ராஸ் the country train பண்ணால் நிறைய இடத்துல மக்களுக்கு அது கிடைக்குங்கிறது தான் நம்மளுடைய ஜெம் கேன்சர் சென்டருடைய ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்.
மென்மேலும் மென்மேலும் வளரணும். இப்போ உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் தவிர உங்களுக்கு வேற என்ன உங்களுக்கு பிடிக்கும்? லைக் கார்ஸ், வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கா? இல்ல உங்களுக்கு உலகமே ஹாஸ்பிட்டல் தானா?
அது தெரிஞ்சே தெரியாமையோ தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு படித்தேன்.
ஆஹ்
படித்தது பிறகு எஜுகேஷன் எஜுகேஷன் போச்சு. அப்புறம் ப்ரொஃபஷனல் சர்ஜரி சர்ஜரின்னு. அதனால எல்லாரும் கேள்வி கேட்டால் ஹாபி என்ன? சர்ஜரி. தொழில் என்ன? சர்ஜரி. மக்களுக்கு என்ன இது செய்யணும்? சர்ஜரி பண்ணி கொடுக்கணும் ஃப்ரீயா. ஸோ வேற என்ன மற்றவங்களுக்கு டா என்ன பண்ணணும்? மக்கள் டா சர்ஜன்ஸுக்கெல்லாம் டீச் பண்ணணும். ஸோ கடைசியில் பார்த்தா அந்த சர்ஜரி சர்ஜரிங்கிறத தவிர நமக்கு வேற வாய்ப்பே இல்லை எனக்கு. அது மாதிரி இருந்தது. ஏன்னா அது வந்து கூட இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு நல்ல டீம் அமைஞ்சு இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு ஜெம் பார்த்து இன்னைக்கு வந்து எந்த கண்ட்ரியில் வந்தாலுமே இன்னைக்கு வந்து ஒரு ஹை ஹையஸ்ட் ஸ்டாண்டர்டோட போக முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கிரியேட் பண்ணிருக்கோம். நான் வந்து நிறைய புத்தகங்கள் சர்ஜரியில் எழுதியிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இந்தியன் புக்கை வந்து ஸ்பானிஷ், கொரியன், சைனீஸ் எல்லா லாங்குவேஜிலுமே பப்ளிஷ் ஆயிருக்கு.
மத்த லாங்குவேஜ்.
அந்த வகையில் வந்து எனக்கு சர்ஜரி தான். நீங்க மாத்த என்னால் மாத்துறதுக்கு நீ முடியாது.
கண்டிப்பா இல்ல, நீங்க அப்படி இருக்கிறது வந்து எங்க எல்லாத்துக்கும் அது ரொம்ப பயனா இருக்கு. அதனால நீங்க வந்து துளி கூட அதை மாத்திக்க வேண்டாம்னு தான் நானே கேட்டுப்பேன். சரி, இப்ப வந்து உங்களோட கிவிங் பேக் டு சொசைட்டி தான் நம்ம நிறைய சொன்னோம்.
ஆமாம்,
சோ அது உங்களோட அடுத்த ஸ்டெப்பே என்ன? நீங்க வந்து
அடுத்த ஸ்டெப் வந்து ஜெம் ஃபவுண்டேஷனை வந்து ஜெம் கேன்சர் சென்டரோட கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ஜெம் ஹாஸ்பிட்டலோட ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து இன்னும் கிராமத்து மக்களுக்கு வந்து அவங்க வசதி பத்தாது. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஜெம் சேரிட்டி ஜெம் ஃபவுண்டேஷன் மூலம் ஃப்ரீ கேன்சர் சர்ஜரிஸை லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். யாராவது எங்கிருந்து வந்தால் போகிற இருந்தால் மருந்து கூட நாங்களே போட் பண்ணி தரோம். எனக்கு அது வந்து ஒரு ஏன்னா மக்கள் இருந்து நம்ம வந்திருக்கோம், அந்த மக்கள் கொண்டு போகணும். ரெண்டாவது இன்னைக்கு வந்து சர்ஜன்ஸ் வந்து minimal invasive cancer is the best treatment across world. ஆனால் சர்ஜன்ஸ் இன்னைக்கு அவ்வளவு ட்ரைனிங் பத்தாது. So GEM hospital become training centre for surgeons எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கேம்ப் போட்டு மக்களுக்கு எடுத்து பேசணும். நீங்கள் பேச டீம் நல்ல டீம் இருக்கு இப்போ. ஸோ ஆஹ் அவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சா தானே அவங்க.
ஓகே, அவங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறது.
இன்னைக்கு எல்லாரும் டாக்டர் எப்ப பாக்குறாங்க?
ஆமா,
நோய் வந்தா தான் மருத்துவர்னு பாக்குறாங்க. நோய் வராம இருக்கிறது மருத்துவர் பார்க்கணுங்கிறது இன்னும் நம்ம ஊர்ல வந்து கிராமத்து மக்களுக்குலாம் இன்னும் இல்லை.
அவேர்னஸ் இல்ல,
அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றது தான் I think ஒரு கிரேட் சர்வீஸா இருக்கும். அதுக்கு ஒரு சொல்ல, the after effect of ignorance is worse than the disease per se. ஒரு அறியாமையினால பின்விளைவுகளே ஜாஸ்தி நோயை விட. அதுக்காக வந்து இதை வந்து நம்ம ஒரு இதாக செஞ்சோம்னா தான் நல்லா இருக்கும். ரெண்டாவது யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ் படிக்கிறாங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, எல்லாத்துக்கும். பட் எல்லாம் ஃபாஸ்ட்டாக டெவலப் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக படிச்சுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிரியேட் பண்ணி லைஃப்ல வந்து lot of things we can do அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின், அவங்களுக்கு ஒரு குட் கல்ச்சர் இதெல்லாம் கிரியேட் பண்ணிட்டோம்னா, ஏன்னா இன்னைக்கெல்லாம் ட்ரக் அது இதெல்லாம் குழந்தைங்கள இன்னைக்கு செல் இருக்கு, வேற என்ன பார்த்தாலும் வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணது.
அதிகமா இருக்கு.
ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தா then it will be the best way. இன்னைக்கு நான் வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தேன், இதுவே கபடி, இதுவே இது அதுதான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சில்ட்ரன்ஸு மீதி இருக்கிற நேரம் இந்த மாதிரி ஒரு கல்ச்சுரல் என்டர்டைன்மெண்ட்ல ஆக்டிவேட் பண்ணால் இந்த மாதிரி டிவி செல் பார்க்கறதெல்லாம் குறையும். ஸோ அவங்கள ஒரு குட் சில்ட்ரனாக கொண்டு வந்தோம்னா I think that is a great service.
ஷேப் பண்ணி
That is my mission here after with the community.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை சந்திச்சது உண்மையாலுமே வந்து இவ்வளவு பக்கத்துல உட்காந்து உங்க கூட இவ்வளவு நேரம் செலவு பண்ணதே வந்து நாங்களாம் ரொம்ப பாக்கியமா கருதுறோம். And thank you for your time. நீங்க வந்து அடிக்கடி டாலஸ் வரணும், எங்க மக்களை எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு நாங்க வந்து ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ஹாப்பி. மக்களுக்கு வந்து டேலாஸ்ல வந்து அமெரிக்காவுக்கு கடந்த தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து ஆண்டுதோறும் வந்துட்டு இருக்கோம். பட் டேலாஸ் இன்னைக்கு மக்களை மீட் பண்ணல என்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து health is the most important thing. என்னதான் காசு பணம் பறிச்சாலும் health, happiness is comes only by good health அப்படிங்கிறதுனால இந்த இன்டர்வியூ உங்க கூட பேசி மக்களோட கருத்துக்களை சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். மறுபடியும் மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் சங்கத்தின் எம்டிஎஸ் மீடியாவோட நட்சத்திர நொடிகள் நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பு விருந்தினரோட சந்திக்கிறேன். Until then, signing off, Vijay Divya.